Hi friends, welcome to Chija's Kitchen. இன்றைக்கி டேட்ஸும் நட்ஸும் வச்சு நாம் ஒரு உருண்டை பண்ண போகிறோம். அதுக்கு அரை கிலோ டேட்ஸ் எடுத்து வச்சுருக்கேன். இது நல்லா சாஃப்டான டேட்ஸ். இதில் உள்ள சீடை மட்டும் நாம் எடுத்துடணும். ஒரு ஒன்றரை ஸ்பூன் கசகசா எடுத்து வச்சுருக்கேன். ரெண்டு ஸ்பூன் எள், ஒயிட் கலர் எள் எடுத்திருக்கேன். ஃப்ளாக் சீட்ஸ் ரெண்டு ஸ்பூன், சியா சீட்ஸ் ரெண்டு ஸ்பூன், கொஞ்சமாக பாதாம் பிசின், ஒரு கப் வால்நட், ஒரு cup sunflower seeds, pumpkin seeds ஒரு கப், பாதாமும் பிஸ்தாவும் சேர்ந்து ஒரு கப் எடுத்திருக்கேன். முந்திரி ஒரு கப் எடுத்திருக்கேன். உலர் திராட்சை கொஞ்சமாக எடுத்திருக்கேன். இந்த டேட்ஸ் வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கிறதுனால நான் இதை மிக்சி ஜாரில் போட்டு அரைக்கலை. நீங்கள் வந்து கடையில் வாங்குறது கொஞ்சம் பேரிச்சம்பழம் ஹார்டாக இருக்கிற மாதிரி இருந்தது அப்படின்னா நீங்கள் அதை கண்டிப்பாக மிக்சியில் போட்டு ஒரு சுற்றி சுற்றி எடுத்துக்கோங்க. கடாயில் ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றிருக்கேன். முந்திரியை ஃபஸ்ட்டு வறுத்து எடுத்துக்கோங்க. முந்திரி இதை மாதிரி வறுத்து எடுத்துக்கோங்க. இதே மாதிரி நம்ம எல்லா பொருளையும் வறுத்து எடுத்துக்கலாம். நான் உங்களுக்கு எல்லாத்தையும் வறுத்து எடுத்துகிட்டு காட்டுறேன். இது பாதாம் பிசின். இது நல்லா பொரிஞ்சு வரணும். பொரிஞ்சு வர வரைக்கும் வறுத்து எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி பொரிஞ்சு வரும். கொப்பரை தேங்காய் ரெண்டு ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். அதை அதை சொல்ல மறந்துட்டேன். அதையும் இதில் நான் வறுத்துக்கிறேன். எல்லாம் வறுத்து எடுத்தாச்சு. லாஸ்ட்டாக பேரிச்சம்பழத்தையும் லைட்டாக வறுத்து எடுத்துக்கலாம். சும்மா ஒரு ரெண்டு நிமிஷம் வறுத்தா போதும். நம்ம வறுத்ததெல்லாம் ஆறி வரட்டும். ஆறி வந்தவுடனே இதை மிக்சி ஜாரில் போட்டு நம்ம திரித்து எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த மாதிரி கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இதை நான் பேரிச்சம்பழம் இருக்கிற பாத்திரத்திலே போட்டிருக்கேன். இது நல்லா நாம் இப்படி மசிச்சு விட்டுறணும் கையால். அப்போ தான் உங்களுக்கு உருண்டை பிடிக்க வரும். இந்த மாதிரி ஒன்று போல் சேர்த்து பிசைஞ்சுக்கோங்க. இதில் நமக்கு எந்த சைஸ் வேணுமோ அந்த சைஸுக்கு உருண்டையாக உருட்டி எடுத்துக்கலாம். எல்லா உருண்டையும் நல்லா உருட்டி எடுத்தாச்சு. இது வந்து வறுத்து எடுக்கிறது மட்டும்தான் நமக்கு வேலை. நம்ம வீட்டில் எல்லா பொருளும் இருந்ததுன்னா டக்குன்னு இந்த உருண்டையை நம்ம செஞ்சு முடிச்சிடலாம். நல்லா சத்தான உருண்டை. இதில் பாஸ்பரஸ், மேங்கனீஸ், விட்டமின், அயன் எல்லா சத்தும் இருக்குது. டெய்லி நீங்கள் காலையில் ஒரு உருண்டை, ஈவினிங் ஒரு உருண்டை சாப்பிட்டு வந்தாலே போதும். நம்ம உடம்புக்கு உள்ள எல்லா சத்தும் இதில் கிடைக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thank you. நம்ம இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணுவோம்.